முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. ஓம் நம சிவாய. எல்லோருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் தொண்டை உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். என் வாய்ஸ் கேட்கும்போது தொண்டை ரொம்ப கரகரன்னு இருக்குது. அதனால் என்னோடய வாய்ஸ்க்கு ரொம்ப மன்னிச்சிக்கோங்க. நான் இந்த வாரம் வீடியோ போடுற இது ஐடியாவை ட்ராப் பண்ணிட்டேன். என்னோடய வாய்ஸ் ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனாலும் எனக்கு ஒரு 2 நாள் முன்னாடி வந்த ஒரு கனவு, அதுக்கப்புறம் அது தொடர்ந்து அதை நினச்சி குழம்பி இது என்னென்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து எனக்கு வந்த ஒரு வீடியோ, ரெண்டும் காரணமாக கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நான் போடுற மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு முக்கியமாக பட்டுச்சு. நம்ம இந்த கார்த்திகை தீபம் இந்த ஸ்பெஷல் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக டீட்டெயிலாக போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி வந்துட்டுருக்கு. இதுக்கப்புறமும் நிறையா வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதனால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம என்ன விஷயங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் கேள்விப்பட்டதில் நிறைய பேர் இந்த 2024வது வருஷம் ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது, எப்போ இந்த வருஷம் முடியும்னு இருந்தது அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அது என்னன்னு தெரியல. எனக்கும் பர்சனலி அப்படி தான் இருந்துச்சு. நிறைய பேருக்கு ஏதோ ஒரு கஷ்டம், மெயினாக இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறமா இப்போ வரைக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் ஏதோ ஒன்று விஷயம், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உடம்பு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேலை சம்மந்தமான பிரச்சனைகள், இல்லை சொந்தக்காரங்களோட சண்டை, வீட்டுக்குள்ள பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இந்த வருஷம் இருந்தது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்படுறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னும் தெரியல ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும், அது ஒரு நிம்மதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கார்த்திகை தீபத்தோட விசேஷம் அந்த மாதிரி ஜென்ரலாகவே நமக்கு நம்மளுடைய எந்த சமயத்தை பொறுத்தளவுக்கும் சாதாரணமாக ஒரு கடவுளை வழிபடுறது அப்படின்னாலே வந்து தீபம் ஏற்றி வழிபடுறது தான் நம்மளுடைய சடங்கு. அதுக்கு தான் நம்ம வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக நம்ம பழகியிருக்கோம். அதுக்கு பின்னாடி நமக்கு இருக்கிற காரணம் நம்ம எல்லாருக்குமே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருக்கும், தீபத்துக்கு அப்படி என்ன விசேஷம் அப்படின்ட்டு. அப்போது அந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அப்போது இதுக்கு என்ன இன்னும் அதிகப்படியான விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ஜென்ரலாகவே இப்போ நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றுறது அப்படின்றது நம்மளுடைய இருளை ஒழித்து ஒரு அந்த இடத்துல வந்து வெளிச்சத்தை கொண்டு வர்றதுக்கான விஷயந்தான். அதுதான் கடவுளாகவே நம்ம பார்க்குறோம். வள்ளலார் கான்செப்ட் படி தீபந்தான் கடவுளே, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் வர தீபத்தினாலுக்கு என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படின்னா, இது நம்மளுடைய சிவபெருமானுக்கான ஒரு விசேஷமான தினம். சிவபெருமானுக்கான விசேஷமான தினம் அப்படிங்கிறத விட ஏன் இது தீபத்துக்கான விசேஷமான தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, சிவபெருமான் எல்லாருடைய ஆணவத்தையும், அது வந்து பிரம்மா விஷ்ணு மட்டும் இல்லை, உலகத்திலுடைய நம்முடைய அத்தனை பேர்த்து ஆணவத்தையும் இருளையும் அடக்குவதற்காக மிக பெரும் ஜோதியாக வானத்துக்கும் பூமிக்கும் எங்கேயும் முடிவும் ஆரம்பமும் முடிவுமே இல்லாத ஒரு ஜோதியாக காட்சி கொடுப்பாரு. அதில் விஷ்ணு மற்றும் பிரம்மாவோடைய ஆணவம் மட்டுமில்லை, நம்மளுடைய எல்லா கெட்ட விஷயங்களும் அதே மாதிரி நம்மளுடைய ஆணவமும் அகன்று, அதை ஏன்னா ஒரு ஆணவம் இருக்கும் இடத்துல ஆண்டவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆணவம் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தலைக்கு ஏறினாலும் அந்த இடத்துல நம்ம கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போயிடுவாங்க. அதனால இந்த ஆணவத்தை அடக்கும் ஒரு விஷயமாக, அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற இருளாக இருக்கிற அந்த கெட்ட விஷயங்களை அழிக்கிறதுக்கு வந்து அழிக்கும் விதமாக சிவபெருமான் வந்து அந்த காட்சியை நமக்கு கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது சிவனை வந்து நம்ம ஜென்ரலாக ஒரு அழிக்கும் கடவுள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பயப்படுவோம். அழிக்கும் அப்படி கடவுள் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயமே இருக்குது. பூமியில் ஒவ்வொரு யுகமும் மாறும்போது கெட்ட விஷயங்களையும் தேவையில்லாத விஷயங்களையும் அழிச்சிட்டு நல்ல விஷயங்களை உள்ளே கொண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரீஸ்டார்ட் பண்ண வைக்கிற மிகப்பெரிய ஒரு வேலை நம்மளுடைய சிவபெருமானுடையது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தேவையில்லாத கெட்ட விஷயங்களையும் அந்த கர்மாக்களையும் தான் வந்து நம்ம சிவபெருமான் அழிப்பாரே தவிர நல்லவங்களையும் நல்ல விஷயங்களையும் அழிக்கிறதுக்கான கடவுள் கிடையாது. ஏன்னா கடவுளுக்கெல்லாம் கடவுளாக இருக்கிற அத்தனை கடவுளும் வேண்டுகிற வழிபடுற ஒரு கடவுள் நம்மளுடைய சிவபெருமான். சிவத்தை மிஞ்சி எதுவும் கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நம்ம வந்து இந்த வருஷம் எனக்கு சுத்தமாக சரியில்லை அப்படின்னா கூட உங்களுக்கு 2025 ஃப்ரெஷ்ஷாக நல்ல விதமாக ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் மாற்றுறதுக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழி வகுக்கும் அப்படிங்கிறது டவுட்டே கிடையாது. இதில் வந்து இது நம்ம எந்த மாதிரி வந்து கொண்டாடுனா, என்னெல்லாம் பண்ணால் இந்த வருஷத்தோடு எனக்கு என்னை பிடிச்ச கிரகம்லாம் ஒழியட்டும், அடுத்த வருஷமாவது எனக்கு நல்லா இருக்கட்டும், இந்த தீபத்திருநாள்லேருந்து அதுக்கான வழி வந்து எனக்கு பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவோடு இருக்கீங்க அப்படின்னா சில 1-2 விஷயங்களை வந்து நம்ம மனசார பண்ணால் போதும், கண்டிப்பாக அதுக்கான வழி நமக்கு கிடைக்கும். அதில் நானும் ஒருத்தி. அதனால் இது எனக்கு வந்த கனவு என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். என்னென்னா, எனக்கு 2 நாள் முன்னாடி வரைக்கும் நான் எனக்கு தீபம் வந்து எந்த எக்ஸாக்டாக என்ன இது கார்த்திகை மாதம் தீபத்திருநாள் வரப்போன்னு தெரியும், எக்ஸாக்டாக என்ன டேட்டில் கூட வருதுன்னு எனக்கு தெரியாது. அது சம்மந்தமாக யூடியூப்லேயும் நான் எந்த வீடியோவும் வந்து அதை பார்க்கவும் இல்லை. அது பார்த்துருந்தா கூட அதனால தான் இந்த கனவு வந்ததுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோவுமே நான் பார்க்காம எனக்கு திடீர்னு ஒரு கனவு வருது. நான் ஒரு கோயிலில் இருக்கேன்.
எனக்கு முன்னாடி வந்து ஓப்பனாக மேலே கூரை மட்டும் இருக்கும். நம்ம நவகிரகம்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, கோயிலில் வெளியே வச்சுருப்பாங்கல்ல, கோயிலுக்கு கருவறை சுற்றி இருக்கிற வர இடத்துல வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல மிகப்பெரிய நல்ல ஜைஜாண்டிக்காக ஒரு சிவலிங்கம், சுற்றுச்சுவர் இல்லாமல் மேல்கூரை மட்டும் இருக்க மாதிரி ஒரு இதில் இருக்குது, ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கான ஃபோட்டோ கூட எடுத்து வச்சேன், கரெக்டாக என்னால் அதை மேட்ச் பண்ண முடியல. இப்போது எல்லோரும் வந்து அந்த சிவலிங்கத்தை வந்து வழிபட்டுட்டு போயிட்டுருக்காங்க. எப்படின்னா அவங்களே அவங்க கையார வந்து ஆரத்தி காட்டுறாங்க. இந்த ஐந்து முக விளக்கு இருக்க மாதிரி ஆரத்தி விளக்கு இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஆரத்தி காட்டிட்டு வச்சுட்டு போகிறாங்க. இன்னொருத்தவங்க வராங்க, ஆரத்தி காட்டி வச்சுட்டு போகிறாங்க. நான் மட்டும் நின்று சும்மா பார்த்துட்ருக்கேன். அப்போ எனக்கு அப்படி ஒரு ஏக்கமாயிருது. எல்லாரும் வந்து அவங்கவுங்களே வந்து தீபம் காட்டி வந்து இப்படி ஆரத்தி எடுக்கிறாங்க, நம்மளால் மட்டும் எடுக்க முடியாமல் இப்படி நின்றுட்டுருக்கோமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கனவுலையே நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, நம்ம ஏன் வந்து இந்த மாதிரி சிவன் கோயில்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்குது, அப்போ நம்ம வந்து இதுக்கு முன்னாடி சிவனுக்கும் நமக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமோ, மேபி இதுக்கு முந்தின பிறவியில் வந்து நான் சிவனை வழிபட்டு இருந்திருப்பனோ அப்படிங்கிற மாதிரி யோசனைகள்லாம் எனக்கு கனவுலேயே வருது. அப்புறமா நான் வந்து விசுக்குன்னு முழிச்சிடுறேன். அவ்வளோதான். இந்த கனவு வந்தோடனே எந்திரிச்சோன்னே என்ன நமக்கு இப்படி, எனக்கு இதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது தியானத்தில் சிவலிங்கம் வந்திருக்கு, கனவுல ஒரு தடவை சிவலிங்கம் வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ ஒரு தெளிவாக, இவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே பச்சு பச்சுன்னு எனக்கு வந்து இது வரைக்கும் இவ்வளோ ஒரு அழுத்த நிறுத்தமாக ஒரு கனவு வந்ததில்லை. அது தீபத்தோடு எனக்கு வந்து கனவு வருதுங்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன சொல்ல வருது என்ன சொல்ல வருது எனக்கு இப்போ புரியல. இதை யோசிச்சு குழம்பிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சகோதரி எனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறாங்க. அந்த வீடியோவில் ஒரு சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்து தண்ணி வாட்டர் பாட்டில் ஊற்றுறாரு ஒருத்தர், அதை வாங்கி ஒரு குரங்கு குடிச்சிருது. அப்போ வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பே சிவம் அது மாதிரி அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு சிவலிங்கம் பர்வதமலைன்னு நினைக்கிறேன், அங்கே வந்து நீங்கள் சிவலிங்கத்துக்கு நீங்களே அபிஷேகம் பண்ணலாம், அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வழிபாடு முறை இருக்குது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. எப்படி வந்து நமக்கு கனவும் வந்து இதே மாதிரி தான் வந்தது. நம்மளே வந்து நம்ம சிவலிங்கத்துக்கு ஆரத்தி காட்டி வழிபாடு செய்கிற மாதிரி பண்ண முடியலையே அப்படின்னு ஏக்கமாக இது பண்ணுற மாதிரி வந்தது. அந்த காட்சி இன்னும் கண்ணுக்குள்ளேயே இருக்குங்க. அவ்வளோ பெரிய ஜைஜாண்டிக்கான ஒரு சிவலிங்கம், அதை வந்து அந்த ஆரத்தி அந்த தீபம் குபு குபுன்னு எரியறதும் எனக்கு கண்ணுக்குள்ளே இன்னும் அப்படியே இருக்குது. அப்போ வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த சமயத்தில் இந்த வீடியோ வரவும் எனக்கு அப்போ கூட எனக்கு இதுக்கும் திருவண்ணாமலை நம்ம கார்த்திகை தீபத்துக்கும் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறது எனக்கு லிங்கே பண்ண முடியல. ஒரு நாள் கழிச்சு தான் ஆடடா இந்த கனவு ஏன் வந்துச்சுன்னு நமக்கு புரியுது. போன வருஷம் நான் வந்து சாமியே கும்பிடாதனால நான் அது வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் தீபமே ஏற்றலை. ஏன்னா நான் 1.5 வருஷம் சாமியே கும்பிடலன்னு சொல்லியிருக்கேன் வீடியோவில், சில பல காரணங்களால். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து கும்பிடாம விட்டுறக்கூடாது அப்படின்னு ஞாபகப்படுத்துகிற மாதிரி எனக்கு அந்த கனவு வந்த மாதிரி இருந்தது. சரியாக ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த கனவு வந்தது. எனக்கு வந்து ஆக்சுவலாக இன்றைக்கோ நேற்று தான் நினைக்கிறேன், எனக்கு கிளியராக புரிஞ்சுது. ஓகே, இது வந்து தீபத்தை ஒட்டி நமக்கு வந்திருக்கு. சிவபெருமான் வந்து இப்படி ஒரு கனவை நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த தீபம் வந்து இந்த கார்த்திகை தீபத்தில் நம்ம ரொம்ப சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது நான் வந்து முடிவு பண்ணேன். அப்புறம் தான் இந்த வீடியோவும் உங்களுக்கு போடலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போது முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். சரி, என்னோட நிம்மதியெல்லாம் இந்த வாழ்க்கையை நிம்மதியாக, பிரகாசமாக, வெளிச்சமாக எப்படி நான் வந்து இதுக்கப்புறம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. கண்டிப்பாக தீப திருநாள் அன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் தான் நம்ம ஆச்சரியப்படணும். கண்டிப்பாக நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தீபம் ஏற்ற போகிறோம். அது சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நம்ம வந்து தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றினதுக்கப்புறம் நம்ம எப்போ பூஜையை எக்ஸாக்ட்லி ஆரம்பிக்கணும் அப்படின்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கணும். உங்களுக்கெல்லாம் தீப திருநாள் எப்போன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அதையவே நான் சொல்லலை. ஸோ வரும் நாளான்னைக்கு தான், நாளைக்கு அந்த வீடியோ வரும்போது இது நாளைக்கு, ஐ மீன் எப்படி சொல்கிறது, வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கார்த்திகை தீபம் வந்து வருது. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் திருவண்ணாமலை மகா தீபத்துக்கு அப்புறம் நம்ம வந்து எவ்வளோ விளக்க முடியுதோ அவ்வளோ விளக்கு வீட்டில் வந்து நம்ம ஏற்றுவோம். கண்டிப்பாக இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ வீட்டில் எல்லா மூலை முடுக்கு எங்கெல்லாம் முடியுதோ அங்கெல்லாம் எந்த ஒரு அறையும் பாத்ரூம் உட்பட எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. மொட்டை மாடி, ஸ்டெப்ஸு, மெயினாக வாசலில் எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ஆப்வியஸ்லி இது நம்ம எப்பயும் பண்ணுற விஷயந்தான். இதில் எப்படி நம்ம இன்னும் நம்மளுடைய பக்தியோட தீவிரத்தை காட்டலாம் அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றும் தீபம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அது நல்லெண்ணெயில் இல்லைன்னா நெய்யில், பசு நெய்யினால் மட்டும்தான் ஏற்றணும். நம்ம எல்லா தீபமும் பசு நெய்யினால் ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் நல்லெண்ணெயை யூஸ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் வந்து பூஜையில் வைக்கும் பூஜை அறையில் நீங்கள் ஏற்ற 1 அல்லது 3 விளக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுத்தமான பசு நெய்யில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக வெள்ளை நிறத்திலான பஞ்சில் மட்டும்தான் வந்து தீபம் ஏற்றணும். நல்லெண்ணெய் அப்படிங்கிறது கெடுதலான ஒரு விஷயத்தை அழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால தான் தீபத்தன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லா நாளுமே வந்து நல்லெண்ணெயில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது அந்த காரணத்துக்காக தான். பசு நெய் இன்னும் ஸ்பெஷல். இந்து சமயப்படி இருக்கிறதுலையே வந்து மிக புனிதமான ஒரு விஷயம் பசு. பசுலேருந்து வர்ற பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே தான் சொல்லுவோம். அதில் வந்து தீபமாக ஏற்றக்கூடிய ஒரு பொருள் நெய். அதனால் வந்து பசு நெய்யில் ஏற்றுறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு உள்ளே கொண்டு வரும். ஸோ நெகட்டிவிட்டி எல்லாம் அழிச்சிட்டு பாசிட்டிவிட்டியை உள்ளே கொண்டு வர்றதுக்கு மறக்காமல் அட்லீஸ்ட் ஒரே ஒரு விளக்காவது வெள்ளை நிற பஞ்சு போட்டு நீங்கள் வந்து பசு நெய்யினால் விளக்கு ஏற்றுங்க கண்டிப்பாக. தயவுசெய்து இந்த வாசனை வாசனை எண்ணெய், அதுக்கப்புறம் இந்த விளக்கு எண்ணெய்ன்னு சொல்லி விற்பாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்ற வேண்டாம். ஏன்னா நல்லெண்ணெய் தான் இதில் மிக மிக முக்கியமானது இந்த விஷயத்தில். அதனால் நம்ம தீபம் ஏற்றுறதுல இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது விரதம். தீபத்தன்னைக்கு ஃபுல் டே நீங்கள் விரதம் இருந்துட்டு சாயந்தரம் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் பூஜை முடிச்சுட்டு சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஆனால் எல்லாருனாலையும் இது பண்ண முடியுமான்னு தெரியல. அதனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க தயவுசெய்து விரதம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை முடிஞ்சால் உங்களால் வெறும் பால் சாதம், தயிர் சாதம், உப்பு சேர்க்காம வந்து, இல்லை சில பழங்கள் இது மாதிரி சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக நீங்கள் வந்து பூஜைக்கு அப்புறமா தீபத்துக்கு அப்புறமா நீங்கள் சாப்பிட முடியுதான்னு பாருங்கள். இல்லை என்னால் அதுவும் முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்கள் அதுக்காக ஒரி பண்ணிக்கவே வேணாம். நீங்கள் நாள் ஃபுல்லாக உங்களால் எவ்வளோ தூரம் முடியுதோ நம்ம சிவபுராணம் கேட்கலாம். யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது, நீங்கள் சிவபுராணம் கேட்கலாம், kandha shashtikavasam படிக்கலாம், ஓம் நம சிவாய 108 தடவை 1008 தடவை அது மாதிரி நீங்கள் வந்து என்ன சொல்கிறது ஓதலாம். நீங்கள் அதனால் வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சமான வேறு மாதிரி நீங்கள் விஷயங்களை பண்ணலாம். கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வரலாம். இல்லை அங்கே கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே நீங்கள் அன்னதானம் பண்ணுறதோ அல்லது அன்னதானம் பண்ணுற இடத்துல ஹெல்ப் பண்ணுறதோ இது மாதிரி ஏதோ ஒரு உங்கள் மனசு பிடிச்ச நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. இது வந்து இந்த விரதம் ஏன் வந்து மிக சிறப்பானது அப்படின்னா, இந்த கண்டிப்பாக 2024 வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறவங்க ஒரு விரதம் இருந்து தீபத்துக்கு அப்புறமா நீங்கள் சிவபெருமானை மனசார வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும் நெருப்பு ஒரு அக்னியோட சக்தி எவ்வளவு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுவும் அக்னி வந்து சிவபெருமானே வந்து அக்னியாக காட்சி கொடுக்கும்போது அதுக்கு இன்னும் எவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி தீபம் ஏற்றி முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமா அப்படின்னு பாருங்கள். எப்படின்னா ஒரு அன்னதானம் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து உடனே கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கல்கண்டோ அல்லது உங்களால் முடிஞ்ச சக்கரை பொங்கலோ இல்லை பாயாசமோ ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு இனி பழங்கள் கூட நீங்கள் கொடுக்கலாம். அங்கே வர்றவங்களுக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். அது செய்யலாம். இல்லை என்னால் வந்து கோயிலுக்கு போகிறது கஷ்டம், அந்த சமயத்தில் எனக்கு பக்கத்தில் கோயில் கிடையாது அப்படிங்கும்போது நான் என்னால் போக முடியாது அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ஹோம்க்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை வந்து நீங்கள் தீபம் முடிச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டு உடனே ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக பண்ணுங்கள். ஒரு ஹோம்க்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முன்னாடியே இன்றைக்கே கூட நீங்கள் பணம் அனுப்பிச்சிட்டு நாளைக்கு நைட்டு, அதாவது தீபத்தன்னைக்கு நைட்டு வந்து டின்னருக்கு நான் வந்து ஸ்பான்சர் பண்ணுறேன், அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் உங்களால் என்ன முடியுதோ அந்த அன்னைக்கு வந்து தீபத்துக்கு அப்புறமா ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி சிவபெருமானை தான் நம்ம கும்பிடணும் கிடையாது, முருகப்பெருமானையும் நம்ம மறந்துடக்கூடாது. அங்கே வந்து முருகர், விநாயகர், பார்வதி நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எல்லா சாமியுமே நீங்கள் வந்து விசேஷமாக நீங்கள் வந்து கும்பிடலாம் அன்றைக்கி. ஏன்னா எல்லா கடவுளுமே வந்து ஒளி வடிவில் நமக்கு காட்சி தரவங்க தான். அதனால் நீங்கள் kandha shashtikavasam, thiruppugazh, உங்களுக்கு நீங்கள் யூஸ்வலாக என்ன பாராயணம் பண்ணுவீங்களோ அதையும் நீங்கள் வந்து அன்றைக்கி பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அந்த பாட்டை பாடி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அவ்வளோதான், மூணே விஷயங்கள் தான். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தீபம், நல்லெண்ணெய், பசுலை நெய்யில் மட்டும். அதுக்கப்புறம் அன்றைக்கி விரதம் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறம் தீபத்துக்கு அப்புறமா ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து ஏதாவது ஒரு வடிவில் பண்ணுறது. இந்த மூணையும் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து இதோடு அழிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் வந்து நல்லா இருக்கும், எனக்கு அடுத்த வருஷம் நல்லாயிருக்கும், நாளையிலேருந்து நான் நல்லா இருப்பேன், என்னுடைய எல்லா வித கெட்ட விதமான விஷயங்கள், என்னுடைய இருளான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த தீபம், அந்த தீப ஒளி சுடர் வந்து அழிச்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் என் லைஃப் பிரகாசமாக இருக்க போகுதுன்னு நம்பி நீங்கள் மனசார வேண்டிட்டு நீங்கள் அடுத்த நாளை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம். ஓம் நம சிவாய.